தான் என்ற எண்ணம் எங்கண்ணே உதிக்குது? அதுதான் எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணமா?
ஆமாம்.
நான் என்ற அது என்ன ஆணவமா?
ம். அகந்தை, ஆணவம்.
ஆ.
தனக்கிட்ட இருக்கக்கூடிய உண்மையை உணராமல் இருக்கும்போது தான்ற அகம்பாவம் வந்து உருவாயிரும்.
ம். நான் நான் தான் உருவாக்குனேன், நான் தான் செஞ்சேன், எல்லாம் அப்படிப்பட்ட பேச்சு வருதானே?
ம். ம்.
அது எப்பண்ணே அழியும்?
எப்போ அழியும்னா, இந்த உடம்பு இருக்குல்ல, இந்த உடம்பு, மனசு, உயிர், இது வந்து தன்னுடைய இயக்கத்தில் இல்லை, இயற்கையின் இயக்கத்தில் இருக்குது அப்படின்றத உணர்ந்துட்டான்னு வச்சுக்கோ.
ம். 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 ம்.
உதாரணத்துக்கு இயற்கை கொடுக்கக்கூடிய இந்த காற்று இல்லாட்டினா அந்த உடம்போட இயக்கம் இல்லை.
ம். ஆமாம்.
நீர் இல்லாட்டினா நமக்கு இங்கே ஈரம் கிடையாது, சாப்பாடு கிடையாது.
ம். ஆமாம்.
இது எதையுமே நம்மளால் உருவாக்கவும் முடியாது. இதெல்லாம் என்னைக்கு உணர்றானோ அன்னைக்கு வந்து அவன்கிட்ட அந்த தான்ற அகம் அகம்பாவம் வந்து குறைஞ்சிரும். இன்னொன்று, உணராமல் இருந்தாலும் உணரக்கூடிய நாட்களை வந்து காலம் கொண்டு வந்துடும்.
ம்.
வயசான காலத்தில் இந்த உடம்பு விழுகுது பாரு, வலியில் துன்புறுது பாரு.
ம். ம்.
அப்போதைக்கு அதுலேருந்து மீள்றதுக்கு இயற்கையை நம்புறதை தவிர வேற வாய்ப்பே இல்லை மனுஷனுக்கு.
ஆப்ஷனே இல்லை.